கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யாத்திராகமம் மூன்று பன்னிரண்டு. நான் உன்னோடே இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோரும் நலமாயிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை துவங்குவதற்கு ஆயுத்தமாயிருப்பீர்கள். ஆனால் அதை செய்வதற்கு பலன் இல்லை, போதுமான பணம் இல்லை, போதுமான தைரியம் இல்லை, பக்கபலமாய் கூட நிற்பதற்கு ஒருவரும் இல்லை. ஒரு பக்கம் தயக்கம், மறுபக்கம் சரியாய் காரியம் வாய்க்குமோ முடியுமோ என்று யோசனையும் உண்டு. உங்கள் காரியங்கள் எதுவானாலும் அதை செய்து முடிக்க கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நற்கிரியைகளை துவங்கியவர் அதன் முடிவு பரியந்தம் வரை உங்களோடு இருப்பார். வேதத்தில் பார்க்கின்றோம், இஸ்ரவேல் மக்களை பிடித்து கொண்ட எகிப்து ராஜா இஸ்ரவேலர்கள் பெருகிவிடாதபடிக்கு வேலையை அதிகமாய் கொடுத்து கடினமாக்கினான். இஸ்ரவேலர்களுடைய மகா கூக்குரல் தேவனுடைய சமூகத்தை எட்டியது. தேவனோ தன்னுடைய பிள்ளைகளின் சத்தத்தை கேட்டு அவர்களை எகிப்து ராஜாவிடமிருந்து விடுதலையாக்க மோசேயை அனுப்ப சித்தமாயிருந்தார். மோசேயிடம், உன்னை அனுப்பி இஸ்ரவேலர்களை விடுதலையாக்குவேன் என்று சொன்னதற்கு மோசேவோ, அத்தனை இஸ்ரவேலர்களை மீட்டுக் கொண்டு வருவதற்கு நான் எம்மாத்திரம் என்றான். ஆனால் தேவனோ, நான் உன்னோடே இருப்பேன் என்று வாக்கு பண்ணி மோசேயோடு ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் கூட இருந்தார். மோசே பெலனற்று போன போதிலும், சோர்வடைந்த போதிலும், என்ன செய்வது என்று திகைத்த போதிலும், அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத நேரத்திலும் தேவன் கூட இருந்து வழி நடத்தினார், பிலப்படுத்தினார், உதவி செய்தார், துணையாய் இருந்தார். இஸ்ரவேலர்களை மோசேயைக் கொண்டு எகிப்தில் இருந்து விடுதலையுமாக்கினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் வேலைவாய்ப்பு காரியத்திற்காக, தொழில் துவங்குவதற்காக, திருமண காரியத்திற்காக, சொந்த வீடு கட்டுவதற்காக, பிள்ளைகள் மேற்படிப்பிற்காக, இப்படி ஏதோ ஒரு காரியத்திற்கு ஆயுத்தமாயிருப்பீர்கள். உதவ யாருமில்லை, எப்படி செய்யப்போகிறேன், காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்று கவலையும் இருக்கக்கூடும். தேவன் சொல்கிறார், நான் உன்னோடே இருப்பேன். அவர் உங்களோடு இருந்து உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற முடிவை காணச் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் நான் உன்னோடே இருப்பேன் என்று மோசேக்கு வாக்கு பண்ணினது போல எங்களுக்கும் வாக்கு பண்ணியிருக்கிறீரே, ஸ்தோத்திரம். எப்படி தனியாக செய்வேன், உதவி செய்வதற்கு யாருமில்லை, பெலன் இல்லை என்று சொல்வோர்க்கு நான் கூட இருக்கிறேன் என்று மோசேக்கு அடையாளத்தின் மூலம் காட்டினதைப் போல இவர்களுக்கும் நீர் காட்டுவீராக. நீர் கூட இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர் என்பதை விசுவாசிக்கிறோம். அப்படியே நடப்பதாக. ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.